வணக்கம். KPY பாலா பத்தி பேசலாம். இப்பெல்லாம் வந்து KPY பாலா பத்தி தான் எல்லாரும் அதிகமா பேசுறாங்க. ஒரு நல்ல மனுஷன் நாலு விஷயத்த நல்லது செஞ்சா யாருக்கும் பிடிக்காது. குறிப்பா ரஜினி படத்துல சிவாஜி தி பாஸ் அப்படிங்கிற படம் தான் ஞாபகம் வருது. அவங்க எல்லாம் வந்து படம் இது பண்றாங்க அது பண்றாங்கன்னும் போது ஏதோ நம்பல, பாலா ஏதோ படம் ப்ரொமோஷனுக்காக தான் அது மாதிரிலாம் பேசுறான்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்த்தா அவரை வந்து புகழ கலங்கடிக்க தான் இதெல்லாம் பண்றாங்கன்னு நல்லா தெரியுது. அதுவும் இந்த அடுத்தவனை வந்து பேசி பேசியே வைத்த வளர்க்குற ஜாதிங்க ரெண்டு இருக்கு. அதுல உமாபதி ஒண்ணு, ரெண்டாவது பயில்வான் ரங்கராஜன் ஒண்ணு. எவன் குடும்பத்தையாவது போட்டு அசிங்கப்படுத்தி இவன் குடும்பத்தையும் வைத்தியம் வளர்த்துக்கணும் ஒரு ஈன பிறவிங்க, எச்சக்கலைங்க. இவங்களை பத்திரிகையாளர்னு சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு. ஏண்டா பாலா ஒரு நாளைக்கு 2 ஈவெண்ட் 3 ஈவெண்ட் போறாரு. ஒரு ஈவெண்ட்டுக்கு சாதாரணமா 1 லட்ச ரூபா வாங்குறாங்க. அப்ப ஒரு நாளைக்கு 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கக்கூடிய பாலா மாசத்துக்கு 50 லட்சத்துல இருந்து 1 கோடி ரூபாய் வழி சம்பாதிக்கிறார். அவர் நல்லது செய்யறது வந்து ஏன் செய்ய முடியாது? அவரால் 50 லட்ச ரூபா செய்யறவர் சாதாரண 50 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவர் ஏன் அது நல்லது செய்ய முடியாது? அவர் என்ன ஒவ்வொரு ஆளுக்கும் 50 லட்சம் 1 கோடி ரூபா போட்டு அவர் வந்து நல்லது செஞ்சுட்டு இருக்காரு. ஏதோ முடிஞ்சது சின்ன சின்ன உதவிகள் செய்யறாரு. ஏதோ ரெண்டு ஒருத்தருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு, சிம்பிளா சீட்டை போட்டு வீட்டை கட்டி கொடுக்குறாரு. இதெல்லாம் ஏன்டா உங்களுக்கு பொறாமையா இருக்கு? நீங்க ஏதாவது பாலா சரி ஓகே, பாலா வந்து இந்த ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தது வந்து பழைய வண்டி வாங்கி கொடுத்தாரு, அது பிரச்சனை இந்த பிரச்சனை, நீ என்ன புடிங்க கத்த கட்டுனீங்களா? நீங்க ஏதாவது செஞ்சீங்களா? பாலாவை குறை சொல்ற அளவுக்கு உங்களுக்கு என்னடா தகுதி இருக்கு? பாலாவால முடிஞ்சது ஓடி ஓடி உழைக்கிறாரு, மக்களுக்கு சேவை செய்யறாரு. ஏதோ நம்மளால முடியலனாலையும் பாலாவுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு வார்த்தையில நம்ம, ஏன்னா நான் ஒரு பெரிய சப்போர்ட் கிடையாது, பட் இருந்தாலும் என்னுடைய உணர்வு மாதிரி பல உணர்வுகள் வந்து இங்க தமிழகத்துல இருக்கு, தமிழகத்தை தாண்டியும் இருக்கு. ஏன்னா யாரும் பேசல, என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க எல்லாம் வாட்ச் பண்றாங்க. பாலாவை வந்து தண்ணிக்குள்ள அழுத்த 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 பாலா வேகமா மேல வருவார். புரியுதா? நீங்க அழுத்துறதுனாலும் பேசுறதுனாலும் பாலா ஓஞ்சி போறதில்ல, அவர் சேவையும் ஓஞ்சி போறதில்ல. ஆனா நீங்க முடக்காதீங்க. ரஜினி படத்துல வர்ற மாதிரி ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறோம், ஒரு நல்லது காலேஜ் கட்டுறாங்கன்னு சொன்ன உடனே பல விஷயம் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு வந்து யோசிப்போம். ஆனா இப்பெல்லாம் நடக்குது நேர்ல. ஏதோ அவர் என்ன பெரிய பல கோடி ரூபா போட்டு ஹாஸ்பிட்டல் கட்டுற மாதிரி அங்க எங்க இருந்து வருது? அவர் சர்வதேச கைக்கூலி. என்னங்கடா விடுறீங்க டேய், சர்வதேச கைக்கூலியாடா? ஏன்னா சாதாரண 50 லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுல ஒரு கிரவுண்ட்ல, அதாவது 2500 ஸ்கொயர் ஃபீட்ல இருக்க ஒரு கிரவுண்ட்ல எவ்வளவு பெரிய இடம் கட்டலாம் ஹாஸ்பிட்டலு? ஒரு 5000 சதுரடினே வச்சு எவ்வளவு கட்டலாம்? 5000 சதுரடிக்கு எவ்வளவு போக போகுது? 2 கோடி 3 கோடி. என் மாசம் 50 லட்ச ரூபா சம்பாதிக்கிற பாலாவால முடியாது? அது நிச்சயமா முடியும். உதவியும் செஞ்சுக்கிட்டு ஒரு 10 லட்ச ரூபா உதவி பண்ணா கூட 40 லட்ச ரூபா பில்டிங் கட்டலாமே.